கிடையாது. சிஎம்டிஏன்னு ஒன்று உருவாக்குறாங்க. ஆனால் அது டிடிசிபி சட்டத்துக்குள்ளதான் Implement பண்றாங்க.
C M D A.
தனியாக சிஎம்டி ஆக்ட்னு ஒன்று கிடையாது, சரிங்களா? அப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, எந்த விதமான அங்கீகாரமா இருந்தாலும் அது இந்த சட்டத்துக்குள்ளாக வருது. இந்த சட்டத்துல ஒருத்தர் வந்து ஒரு அப்ரூவ்டு கொடுக்குறாரு, அந்த அப்ரூவ்டு உங்களுக்கு பாதிக்குதுன்னா அதை மேல்முறையீடு பண்ணலாம். நிறைய பேர் அப்ரூவ்டு கொடுத்துட்டாங்க, இது அதுதான் ஃபைனல் அப்ரூவ்டு அப்படின்னு மன நம்பிக்கையில் இருக்கிறாங்க. நீங்க போய் ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு பில்டிங் பிளான் வாங்கிட்டு வந்துட்டீங்க, ரைட்டா? அந்த பில்டிங் பிளான் மேலே போய் ஒருத்தர் புகார் கொடுத்து கேன்சல் பண்ணிட்டு வரலாம். சட்டத்தில் இடம் இருக்கு, அப்பீல் போய். நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஏடி கொடுத்தாலே அது ஃபைனல் அப்ரூவ்டு. எந்த அதிகாரி எந்த உத்தரவு கொடுத்தாலும் அதை மேல்முறையீடு பண்றதுக்கு, இதனால் இடருற்றவர்கள் பாதிக்கப்பட்டால் மேல்முறையீடு செய்து கொள்ளலாம், ரைட்டுங்களா? அப்போ சென்னைக்கு போயிடுது, ஆஃபீஸ் டைரக்டருக்கு போயிடுது. இப்படி அப்ரூவலை மேல்முறையீடோடு இருக்கு. இப்போ டிடிசிபி சட்டத்துக்குள்ளதான் சிஎம்டிஏ சட்டம் இருக்கு, சிஎம்டியோட விதிகள் இருக்கு அப்படின்னு பிரிச்சுட்டு அது தனித்தனி பாடி. அடுத்து இந்த டிடிசிபியை L P A, local planning non planning area ரெண்டா பிரிக்கிறாங்க. இப்போ வந்து கடலூர், விழுப்புரம், திருச்சி, மதுரை, தூத்துக்குடி, சிவகாசி இது போன்ற இருக்கிற டவுன் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த டவுன் என்ன பண்றாங்கன்னா, இந்த டவுனை இவ்வளவு தூரத்துக்கு எதிர்காலத்தில் இது டவுன், இப்போ கடலூர் இது டவுனு, ஓட்டி இது வந்து பழைய டவுனு, இந்த டவுனு ரெண்டு டவுனு சேர்ந்தது போக சுற்றி ஒரு இருபது வில்லேஜ் ஃபியூச்சரில் இதெல்லாம் நாளைக்கு கடலூர் ஆகும். அப்படி இதெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் கடலூரில் வந்து எல்பிஏக்குள்ளே அடங்கும். எல்பிஏனா என்னன்னா, அவன் முன்கூட்டியே திட்டம் போட்டு வச்சிடறான். இந்த இடத்துல தான் சுடுகாடு இருக்கணும், இந்த இடத்துல தான் வந்து ஸ்கூல் இருக்கணும், இந்த இடத்துல தான் ஃபேக்ட்ரி இருக்கணும், இந்த இடத்துல தான் அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரி இருக்கணும், இந்த இடத்துல தான் வில்லேஜ் இருக்கணும், ரெசிடென்ஷியல், மிக்சட் ரெசிடென்ஷியல், கமர்ஷியல் அப்படின்ட்டு முன்கூட்டியே மாஸ்டர் பிளானை உருவாக்கிடணும். மாஸ்டர் பிளானை உருவாக்கிட்டா அதுக்கு பேர் வந்து லோக்கல் பிளானிங் அதான் ஏரியா. என்னது?
Local planning area.
ஆமாம், லோக்கல் பிளான் எல்பிஏக்குள்ளே வருது. மாஸ்டர் பிளான் இருந்தால் எல்பிஏ உள்ளே வருது. இப்போ கடலூருக்கும் பண்ருட்டிக்கும் நடுவில், பண்ருட்டிக்கும் நடுவில் நடுவில் இப்போ நெல்லிக்குப்பம் கூட பேர் வச்சிருந்தோம்.
Nellikuppam.
கொஞ்சம் நடுவில் வந்தீங்கன்னா சில ஊருக்கெல்லாம் அந்த எல்பிஏலே வராது, அதெல்லாம் நான் பிளானிங் ஏரியா. என்னது? அந்த இடத்துல போயிட்டு ஒரு லேஅவுட்டை போட போகிறீங்க, ஒரு பில்டிங் ஸ்கூல் கட்ட போகிறீங்க அப்படின்னா அது நான் பிளானிங் ஏரியா, அது அந்த டிடிசிபி கண்ட்ரோலில் வந்துடும்.
ரைட்டுங்களா சொல்ல வருது வந்துடும்.
டிடிசிபி கண்ட்ரோலில் வரும்.
டிடிசிபி சென்னைக்கு சிஎம்டிஏ, அந்தந்த டவுனுக்கு எல்பிஏ,
எல்பிஏ,
மீதி இருக்கிற எல்லா
மீதி இருக்கிற எல்லா இடத்துக்கும் டிடிசிபி.
டிடிசிபி.
ஆனால் டிடிசிபி எதுக்கு இருக்குன்னா அங்கே ஆ
எல்லாத்துக்கும் இருக்கு.
ம்.
நான் பிளானிங் ஏரியாவில் அது இருக்குது, பிளானிங் ஏரியாவில் அது இல்லை, அங்கே எல்பிஏ தான் இருக்கும்.
நான் பண்ண ஆ எல்பிஏ இருக்காங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் ஒரு இடம் வாங்கி அங்கே வீடு கட்ட போறீங்க, பட் ஆனால் அதோட லேண்ட் யூஸ் மாஸ்டர் பிளானில் எஜுகேஷன் இருக்கு, நீங்கள் ரெசிடென்ஷியலாக மாற்ற போறீங்க.
ம்.
உங்களுக்கு புரிஞ்சுங்களா?
புரியுது. ஆ.
அப்போது அவன் அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன், நீங்கள் லேண்ட் யூஸ் இந்த மாதிரி கிளாஸிஃபை பண்ணி வச்சுருக்கீங்க, அதனால் வந்து அப்போ அவங்க அவன் சொல்லுவாங்க, ஐயோ இந்த ஊரில் எஜுகேஷனுக்கு இடம் இல்லையா, இடம் இடம் போட்டு தான் ஆகணும் கொஞ்சம் அப்படின்னா நான் வேற எங்கேயாவது போடுறேன், எனக்கு இது ரெசிடென்சியாக மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா லேண்ட் யூஸ் கிளாசிஃபிகேஷனை ரீசேஞ்ச் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்பீலில் அமெண்ட்மெண்ட் போட்டு, அப்பீலில் இந்த உத்தரவு போட்ட ஒரு அதிகாரி தானே, இதை எதிர்த்து அப்பீலுக்கு கொண்டு போய் லேண்ட் யூஸ் கிளாசிஃபிகேஷன் மாற்றி கொடுப்பாங்க.
ஓஹோ, அமெண்ட்மெண்ட் போட்டு. ஆமாம்.
இது தனி வேலை. இன்ன வரைக்கும் அப்ரூவல் ஆஃபீஸில் இந்த வேலை மட்டும் பண்ணுறது நிறைய நடக்குது.
ஓ,
சரிங்களா சார்? வருது industrial, housing site, housing mixed, commercial, educational, இப்படின்னு லேண்ட் யூஸ் கிளாசிஃபிகேஷன் பண்ணாதான் பில்டிங் பிளானே பண்ண முடியும்.
சரி.
நீங்கள் பண்ணுறது இந்த மாதிரி எல்பிஏக்குள்ளே மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் விருதுநகர் ஒரு எல்பிஏ டவுனுக்குள்ளே இருக்கும், அருப்புக்கோட்டை ஒரு டவுனுக்குள்ளே இருக்கும். ஆல்ரெடி பிளான் பண்ணிடுவாங்க இந்தந்த ஊர் இந்த இது மாதிரி வரணும் அப்படின்ட்டு. அதில் லேண்ட் யூஸ் கிளாசிஃபிகேஷன் உங்களுக்கு ப்ராப்ளம் பண்ணலாம். அப்போ இடம் வாங்க போகிறீங்க, எல்பிஏ லிமிட்டுக்குள்ளே போய் இடம் வாங்க போகிறீங்க, ஒரு ஐம்பது ஏக்கர் வாங்க போகிறீங்க, ஒரு இருபது ஏக்கர் வாங்க போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. நீங்கள் பண்ண போகிறது முதல்ல ஒரு சினிமா தேட்டர் அப்படின்னா முதல்ல அது என்ன லேண்ட் யூஸில் வருதுன்னு பாருங்கள். திருநெல்வேலியில் போய் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையிலேருந்து புது பஸ் ஸ்டாண்டு போகிற ரைட்டில் ரைட்டு ரைட் லெஃப்ட் ரெண்டு சைடு இன்னும் நெல் நெல்லாக தான் இருக்கும், ஒரு கம்பெனி வராது, நெல் நெல் ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது அக்ரியா ஜோனாக போட்டான், ஃபுல்லாக பெருசாக கணக்கு தெரிஞ்சோன்னா டவுனுக்குள்ளேயே நெல் வயக்காடு.
அது
ஏன்னா அது அக்ரி ஜோனில் கிடக்கு, நெல் விளையுது, தாமிரபரணி பாசனம் போது அதை கட் பண்ணாமல் போட்டிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இடம் வாங்கிட்டு கட்டடம் கட்ட போகிறோம் முட்டக்கூடாது. அப்போ நீங்கள் அது முன்கூட்டியே எல்பிஏல வாங்கும்போது லேண்ட் யூஸ் பாருங்கள். இதே சென்னையில் வாங்க போறீங்கன்னா சிஎம்டிஏவோட லேண்ட் யூஸ் பாருங்கள். சிஎம்டிஏல மொத்த சென்னைக்கும் அதோட அவுட்டருக்கும் அவுட்டர் சென்னைக்கும் கிரேட்டர் சென்னைக்கும் லேண்ட் யூஸ் அவங்க முன்கூட்டியே ரெடி பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவன் ரெடி பண்ணி வச்சிருக்கான். என்னது சென்னையில் மாஸ்டர் பிளான் ரெடி பண்ணி வச்சிருக்கான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
இதே போல் ஒவ்வொரு ஊர்லையும் மாஸ்டர் பிளான் உருவாக்குறாங்க, உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னை வரைக்கும் நடக்குது. இந்த டிடிசிபி இருக்கு இல்லையா, இந்த எல்பிஐ இல்லாமல் டிடிசிபி, இது நான் பிளானிங் ஏரியாவில் இருக்குது. அது நாம போய் அந்த சைட் எடுத்து அங் நாம அதை வந்து ஹவுசிங் சைட்டாக மாற்றுறோம், நாம பள்ளிக்கூடமாக மாற்றுறோம், நாம இண்டஸ்ட்ரியலாக மாற்றுறோம், நாம பால் பண்ணையாக மாற்றுறோம். நாம் என்னவோ மாற்றுறோமோ அது அந்த இடத்துல அவன் அதுக்கு பர்மிஷன் கொடுக்குறான். அந்த இது பண்ணாமல் அங்கே அடுத்து என்ன சிக்கல் அப்படின்னா ஹெரிட்டேஜ் டவுன் ஒரு வகைப்படுத்துறான். என்னது ஹெரிட்டேஜ் டவுன், பாரம்பரியம்.
இருக்கு. பாரம்பரியம்.
அந்த இடத்துல போய் நீ ஒன்பது மாடி கட்டக்கூடாது, புதுசாக டவுனை கட்டக்கூடாது. அப்போ சிதம்பரம் ஒரு ஹெரிட்டேஜ் டவுன் கோயில் இருக்குல்ல, திருநெல்வேலி பா திருநெல்வேலி டவுன் ஒரு ஹெரிட்டேஜ் ஒரு ஹெரிட்டேஜ் டவுன்.
ஆமாம்.
அங்கே போய் நீங்கள் அந்த டெவலப்மெண்ட்டு மாஸ்க் இப்போ அதெல்லாம் பெருசாக பண்ணக்கூடாது. இப்படி இந்த காம்ப்ளெக்ஸ் இந்த மாலு அது இதுக்காக பண்ண ஹெரிட்டேஜ் டவுனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மகாபலிபுரம் ஒரு ஹெரிட்டேஜ் டவுன், மகாபலிபுரம் ஒரு ஹெரிட்டேஜ் டவுன், அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இது போல் ஒவ்வொரு ஊரையும் ஹெரிட்டேஜ் டவுன்னு வகைப்படுத்துகிறான். ஆண்டுதோறும் ஹெரிட்டேஜ் டவுன்னு சொல்லி சில ஊரை உள்ள எடுத்துட்டு வந்து போடுறான், புதுசாக கொண்டு வந்து போடுறான்.
ஓ, புதுசாக கொண்டு வந்து போடுறாங்க.
மத்திய அரசு அறிவிக்குது, மாநில அரசு அறிவிக்குது அப்படின்னு ஹெரிட்டேஜ் டவுனை போடுறான். அப்போ ஹெரிட்டேஜ் டவுனை ஜாக்கிரதையாக வச்சுக்கணும் நாம, அதுக்கேற்ற மாதிரி அதை பிளான் பண்ணிக்கணும். அதற்கப்புறம் நியூ டவுன் ஒன்று போடுறான். என்னது New town?
நியூ டவுன்.
இதெல்லாம் தனி பாடி, ரைட்டா? Kalpakkam atomic township, Neyveli township, ரைட்டுங்களா சொல்லுவது.
township.
இதெல்லாம் நியூ டவுன் கான்செப்ட். நான் New new town concept அதெல்லாம் அந்த முழுக்கா உருவாக்குறாங்க, அந்த ஊரை கம்ப்ளீட்டாக ஊரை உருவாக்குறாங்க, ரைட்டுங்களா?
அப்புறம் new Tiruppur.
அப்போ அதை சுற்றி நம்ம நியூ டவுன் கான்செப்டில் இடம் இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். ஹெரிட்டேஜ் நியூ டவுன். அதுக்கப்புறம் ஹாக்கா, என்னது HACA, H A C A, hill area conservative authority, hill area conservative authority, ஆக்கான்னு பேர்.
area conservative. சரி.
ரியல் எஸ்டேட் காரெலாம் காக்கா லேண்ட் அப்படிம்பாங்க. என்ன அது காக்கா லேண்ட் வந்துருச்சுடா அப்படின்னு. என்னடானா மலையான அப்படியே கொடுக்க மாட்டேன்றான் அப்படிம்பாங்க. நாங்கள் சொல்லும் போது அவர் சொல்லும் போது எங்க சாதாரண சொல்லுவார், ஏன்னா அது காக்கா லேண்டுங்க அப்படின்வாங்க.
ம்.
என்ன அது பேர் ஹாக்கா லேண்ட்.
அதான்.
ஹாக்கா லேண்ட்ல அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி மூணு ஒன்று ரெண்டில் நான் ஊட்டியில் படிக்கும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஏரியா கன்சர்வேட்டிவ் அத்தாரிட்டியே கிடையாது, ரைட்டுங்களா? H A D P, hill area development authority அப்படின்னு ஒன்று இருந்தது.
ம்.
ஊட்டியில் மட்டும் இருந்து அங்கே மக்களுக்கு அந்த மலையில மக்களுக்கு ட்ரைபல்ஸுக்கு சப்போர்ட் பண்ண, எஜுகேட் பண்ண, மலையை பாதுகாக்க அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு அதிகாரியை போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கணும்னு பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்லாம் ஒரு வாட்டி மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் வந்தார். அது மிகப்பெரிய இதுவாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹாக்கா உருவாக்குனாங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த மலை, அப்புறம் மலை, கனிம வளம் இதெல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ ஒரு ஐம்பது தாலுக்காவை சூஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஐம்பது தாலுக்காவை சூஸ் பண்ணியிருக்காங்க.
ஐம்பது தாலுகா.
அந்த ஐம்பது தாலுக்காவில் இருக்கிறதும் அவங்க சூஸ் பண்ணி அதை வந்து ஹாக்கா கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டாங்க. அங்கே போய் காளான் பண்ண வைக்கிறேன், ஆட்டு பண்ண வைக்கிறேன், மாட்டு பண்ண வைக்கிறேன், ரைட்டா, வீட்டு மனை போடுறேன், நாலு மாடி வீடு கட்டுறேன், ரெசார்ட்டு கட்டுறேன், ஸ்கூல் கட்டுறேன், காலேஜ் கட்டுறேன்னு நீங்கள் போய் எந்த வித ஆக்டிவிட்டி பண்ணாலும்
அப்ரூவல் கிடையாது.
ஆக்கா பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் டிடிசிபி பர்மிஷன்.
ஓ
உங்களுக்குள்ள ஆக்கா பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் டிடிசிபி பர்மிஷன். ஆக்காவோட அப்ரூவல் இருக்கணும். ஆக்கால யார் யாரெல்லாம் இருக்காங்க? ஆக்கான்றது ஒரு மளிகை கடை மாதிரி. மளிகை அப்படின்னா ஒன்றும் இல்லை, அது ஒரு கூட்டு பொருள். அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் சேர்ந்ததான் மளிகை. ஆக்கான்றது என்னன்னா, ஆக்கால கனிம வளத்துறை ஆள் இருக்கான், டிபார்ட்மெண்ட் கனிம வளத்துறை, ஈகாலஜி சூழலியல் அதிகாரி இருக்கிறான், ரைட்டுங்களா?
இருக்காது.
யானைக்கு தனியாக ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காரன் உள்ள இருக்கிறான், ரைட்டுங்களா? இவங்க எல்லாரும் கம்பைன் பண்ணாதான் ஆக்கா கமிட்டி. அந்த கமிட்டியில் அவன் அவன் தரப்புல அவன் ஒரு குரூப் போட்டிருக்கான். இதெல்லாம் யானை வாழும் இடம், இது யானை போய் போய் வரும் இடம்,
யானை ஆ வழித்தடம்.
வழித்தடம், யானை அடிக்கடி போயிட்டு வரும், இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இந்த இடத்துல எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் யானை திசை திரும்ப ரூட்டு மாதிரி அது மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க, ரைட்டுங்களா? சொல்ல வருது. அதுக்கப்புறம் வந்து ஈகோ சென்சிட்டிவ் ஏரியா, பட்டாம்பூச்சி, பூச்சி, புழு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்துட்டீங்கனாலே அதுக்கு வாழ முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சில ஊரெல்லாம் சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க, ரைட்டுங்களா? அடுத்து கனிம வளம்லாம் கிடைக்குது, இவன் பாட்டு இஷ்டத்துக்கு நம்ம சாயில் டெஸ்ட்டுக்குன்னு ஆறு அடிக்கு தான் ஓட்டணும், அதுக்கு மேலே நீ ஹிட்டாச்சி வச்சு ஓட்டினா தூக்கி போட்டு உள்ளே பிடிச்சிருவாங்க, கொள்ளை அடிக்கிறாருன்ட்டு கனிம வளத்துறைக்காரங்க உள்ளே வந்துடுவாங்க. கையில் தான் அள்ளணும், இந்த மிஷின் வச்சு எதுவுமே அள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி கனிம வளத்துறைக்காரங்க இவங்க எல்லாம் சேர்ந்து நிறைய தடை போட்டு அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் டிடிசிபிக்கு அனுமதி கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் டிடிசிபி அனுமதி இல்லாமல் பஞ்சாயத்து அப்ரூவோட அனுமதியிலேயே நிறைய லேஅவுட்டை போட்டாங்க பிளைன்ஸில், தரையில், அதுவே மாட்டிக்கிச்சு.
ம் ம்
அதுவே டிடிசிபி தாவத்தின்னு வருது.
இன்னும் ஆக்கால
இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஆனால் அட்வான்ஸாக போய் பண்ணுவோன்ட்டு மலையில் போய் பண்ணலாம் பஞ்சாயத்து அப்ரூவ்டுன்ட்டு பண்ணதில் நானும் ஒரு ஆள் ஊட்டியில் தூணேரின்னு ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டேன். நான் ஒரு அறுபது சென்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஏக்கரில் ஒரு இருபது பிளாட்டை வாங்கிட்டு சீட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது சீட்டுக்கு போடும்போது நான் டிடிசிபி முடிச்சு போச்சு. சரி, டிடிசிபி தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல பார்த்தா, சார் உங்களுக்குலாம் ரிலீஸ் கிடையாது சார், அது ஆக்கால பர்மிஷன் ஆகி தான் வரணும், அதுக்கு தனி அப்படின்ட்டாங்க.
பாய்.
சரி, அதை சொல்லிட்டு கொடைக்கானலே அப்படி ஒரு ஒரு ஏக்கரில் ப்ராஜெக்ட் பண்ணி அதுலேயே லாக் ஆகிட்டோம். டிடிசிபியில் தான் பிரச்சனைனால எனக்கு ஆக்காலேயும் பிரச்சனை, அண்ணனுக்காவது ரெராலேயும் டிடிசிபிலையும் பிரச்சனை, எனக்கு ஆக்கா டிடிசிபி ரெரா மூணுலேயும் பிரச்சனை.
பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா பிரச்சனை
ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் ஆக்கான்னு ஒன்று இருக்குது, ஆனால் அவங்களுக்கு பாடியே கிடையாது, ஆஃபீஸே கிடையாது. இப்போ டிடிசிபி இந்த ஆஃபீஸில் போய் பார்க்கலாம், ரைட்டா? இதெல்லாம் செக்ரட்டரியேட்டில் ஒன்றா இருக்கான். என்னது இந்த பிரச்சனைனா அங்கே வந்து அமௌண்ட் கொடுத்துட்டு சைன் வாங்கிக்கிறான், ரைட்டுங்களா? அது வந்து தனி பாடியாக ஓப்பனாக இல்லை. ஆனால் ஊட்டியில் ஹெச்ஏடிபின்னு ஒன்று இருந்தது முதல்ல. அவன் அங்கே ஊட்டியில் ஆஃபீஸ் வச்சுட்டு இருந்தான். அதை கலைச்சி மெர்ஜ் பண்ணி ரைட்டுங்களா சொல்லுவாங்க இங்கே கொண்டு வந்தாங்க. ஆக சிஎம்டியை பொறுத்த வரைக்கும், டிடிசிபி சிஎம்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது new town concept, heritage concept, AKA concept, இது மூணுத்துலேயும் உள்ளே போய் சைட்டை போடவே கூடாது, உள்ளே வாங்கவே கூடாதுன்னு பார்த்துக்கணும். ரைட். இப்போ டிடிசிபியில் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஒரு நல்ல இடத்துல நாங்கள் வந்து இடம் போட போகிறோம்.
சாப்பிட்றாரு சாப்பிட்றாரு
ஹில் ஏரியா கன்சர்வேட்டிவ் அத்தாரிட்டி ஹெச்ஏசிஏ. நம்ம திருவேங்கடத்தை ஆக்கால போட்டு வச்சிருக்காங்க.
எந்த திருமணம்?
கோயில் திருவேங்கடம் இருக்குல்ல,
ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு வாங்குற காலம் இல்லை.
அங்கே ஏதோ பாறைகள்லாம் கிடக்கு, அது ஏதோ களிமண் போட்டு ஆக்கால போட்டு வச்சிருக்கான். தென்காசி முழுக்க ஆக்காதான், ரெண்டு அப்புறம் இல்லாமல் அலையும். நீங்கள் போய் அழகா மலையோட இருக்கு, பசங்க இருக்கு, அட்வான்ஸை போட்டுறாதீங்க, ரைட்டா? போய் அதெல்லாம் இப்போ ஒன்றும் இப்போ கிடையாது, ஆக்கால நிற்கிறதில்ல, ரெகுலேட் ஆக்கால நிற்கிது.
பிளாட்லாம் போட்டு கொடுத்தாங்களா? பிளாட் பழைய பிளாட் வாங்கிக்கலாம்.
பழைய பிளான் கூட இப்போ ஆக்கால சைன் வேணும்.
ஓ, வீடு கட்டினா சைன் வாங்கணுமா?
ஆ வீடு கட்டணும்னாலும் வாங்கணும்.
ஓ, வீடு கட்டினா கூட வாங்கணுமா?
முந்நூறு சதுர மீட்டருக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
வீடு கட்ட ஒரு தனி மனுஷன் கட்டிக்கலாம்,
ஓ, ஆ லாட்ஜு.
லாட்ஜி கமர்ஷியல்லாம் மாட்டிக்கும், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் இந்த சாதா இதெல்லாம் இல்லை சார், நான் சூப்பராக ஆக்கால வாங்கலை, ஆக்கா ஹெரிட்டேஜ் இல்லை, இதெல்லாம் நான் நல்லா பார்த்துட்டேன், நான் பிளைனாக இருக்கேன்னா அங்கே போய் ஒரு பத்து ஏக்கர் வாங்க போகிறீங்க, ஒரு சைட்டு போட போகிறீங்க அப்படின்னா முதல்ல அவன் என்ன தெரியுமா கேட்குறான், வட்டாட்சியர்கிட்ட போ, வட்டாட்சியர்கிட்ட போயிட்டு புறம்போக்கு நிலம் இல்லை என்று தடை சான்று வாங்க. என்னது? புறம்போக்கு நிலம் இல்லை.
இல்லை.
அடுத்து இதுல எந்த விதமான நீர்வழியும் போகவில்லை.
ஓ.
அப்படி பட்டா நிலத்துல நீர்வழி போனா அதற்கு முறையாக வழி ஒதுக்கி விடுவேன் என்று டிக்ளேர் கொடு. அடுத்து அடுத்த பாயிண்ட், இதுல சுடுகாடு பக்கத்துல இருந்தா அங்கிருந்து ஐநூறு மீட்டர் தள்ளி இருக்குது என்று சான்று கொடு. சுடுகாடு பக்கத்துல இருந்தா ஹெல்த் இன்ஸ்பெக்டரோட சர்டிபிகேட்டை கொடு. சுகாதார ஆய்வாளர் இருக்கார்ல.